புத்தூர் சுவாமி அவர் ஆற்றியிருக்கிற சமுதாய பணிகள். வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கும் சமுதாய பணிகளுக்குமான தொடர்பு அது அறுபட்டு பல நாள்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் சம்பிரதாயம் நேபாளம் வரைக்கும் பரவி இருக்கிறது. ஸ்ரீமான் ஸ்ரீ உவே மேதாவிமணி சுவாமி அவர் சொன்னார், அன்னைக்கு நிறைய சமுதாய பணிகள்லாம் பண்ணாலோ இல்லையோ அப்படின்னார். இப்போ ஒரு 15 நிமிஷம் முன்பு. அதுதான் யதார்த்தம். அந்த நாள்களில் சமுதாயத்தை சிந்தித்தே சமயப்பணி ஆற்றினர். இந்த நாளில் சமுதாய பணிக்கும் நேரமில்லை, சமயப்பணிக்கும் நேரமில்லை. ஸ்ரீபெரும்புதூர் எம்பார்ஜியர் மடத்தை அலங்கரித்திருந்தவரான இப்போ இருக்கிற சுவாமிக்கு முந்தைய சுவாமி குமாரவாடி சுவாமின்னு பிரசித்தர். அவர் ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக சொல்லுவார், சமுதாயத்திற்கு பயன்படாத எந்த சமயத்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும், அது ரொம்ப முக்கியம். சமுதாயத்திற்கு பயன்படுதல்னா என்ன அர்த்தம் அப்படின்னால், ஏதோ உண்டியே உடையே உகந்தோடுபவர்களுக்காக உழைப்பது மட்டுமன்றி அத்தனை பேர்களுடைய ஆத்மாக்களுக்காகவும் உழைத்தல், அதற்காக பாடுபடுதல், அதுவும் கூட சமுதாய பணியில்தான் சேரும். அந்த வகையில் புத்தூர் சுவாமி சகல ஆன்மாக்களுடைய நன்மைகளுக்காக அவர் பாடுபட்டவர், தம்முடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர். நம்முடைய தரிசனத்திற்கு ஆபத்து ஏற்பட்ட போதெல்லாம் அந்த ஆபத்துகளை போக்கி ரட்சித்த ஆச்சாரியர்களுக்குள்ளே, அதுவும் சமீப கால ஆச்சாரியர்களுக்குள்ளே புத்தூர் வக்கீல் சுவாமி ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் ஆவார். அவரை புத்தூர் சுவாமின்னு அழைக்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ ஸுதர்ஶனர் அப்படின்னு கொண்டாடப்படுகிறார். அந்த சுவாமியினுடைய வைபவத்தை நாம் நோக்குங்கால், ஆழிசூழ் உலகில் வைணவம் தழைக்க அவதரித்த சுடராழியே இவர் என்னலாம்படி அவருடைய வைபவம் அமைந்திருக்கிறது. சாதாரணமாக புத்தூர் சுவாமின்னு சொல்லும் போதெல்லாம் அடியேன் எண்ணிக்கொள்வேன், அவரை புத்துயிர் சுவாமின்னு சொல்வது இன்னமும் நன்றாக இருக்குமோ? ஏன்னா சம்பிரதாயத்திற்கு புத்துயிர் ஊட்டின பெருந்தகை.
சில சுவாமிகள் இந்த விஷயத்தை சொல்லக்கூடும். இன்னைக்கு நாங்களெல்லாம் பேசுகிறோம்னு சொன்னால் ரெண்டு கண்களை போல ரெண்டு மகனீயர்கள் அவர்கள் எப்போதும் நினைக்க தகுந்தவர்கள். ஒருவர் கீர்த்திமூர்த்தி காஞ்சி மகாவித்வான் சுவாமி, மற்றொருவர் புத்தூர் சுவாமி. அபூர்வமான அர்த்தங்களை காஞ்சி மகாவித்வான் சுவாமி பல பல அவர் வருஷித்தார். பூர்வாச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களை எளிய விவரணங்கிற ஒரு அற்புதமான சைலியிலே தமிழ் மட்டுமே அறிந்திருக்கக்கூடியவர்களான நாமும் படித்து இன்புத்து தெளிந்து அதனை பலருக்கும் எடுத்துச் சொல்லுகிற அளவிற்கு நம்மையெல்லாம் தயார் செய்தவர் புத்தூர் சுவாமி. இன்னொரு முக்கியமான அம்சம், இப்போ நமக்கெல்லாம் வடமொழி பரிச்சயமே இல்லை. அப்போ வடமொழி ஸ்லோகங்களை எல்லாம் எங்கனம் படிப்பது, பிரமாணங்களை எங்கனம் படிப்பதுன்னு ஒரு கவலை நிச்சயம் உண்டு. அது என்ன அழகா அதற்கான எண்கள் எல்லாம் கொடுத்து ஒலிக்குறி இப்படி இருக்க வேண்டுங்கிறது முதற்கொண்டு தமிழ் மட்டுமே அறிந்திருக்கிறவர்களும் அந்த பிரமாணங்களை சரிவரச் சொல்ல வேண்டுங்கிற அளவிற்கு பாடுபட்டு ஓரோரு நூலையும் அவர் சமைத்திருக்கிறார். இது ரொம்ப பெரிய உபகாரம். அதனால் இன்னைக்கு நாலு வார்த்தை பேசுகிறோம்னாலே அவரால் தான் போது சம்பிரதாயத்திற்கு புத்துயிர் அளித்தவர் என்று அவர் கொண்டாடத் தகுந்தவர். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு புத்துயிர் அளித்த வள்ளல். சாதாரணமாக ஸ்ரீவைஷ்ணவர்கள்னு வச்சுக்க வேண்டாம், வைணவர்கள்னு வச்சுக்கோங்க. வைணவர்கள்னா வடதேசங்களில் போனால் கூட வைஷ்ணவர்கள்னு ரொம்ப கொண்டாடுவார். நம்ம பக்கமெல்லாம் வெஜிடேரியன் ஃபுட்டுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், சைவம்ங்கிறோம். வடக்கெல்லாம் போனீர்களானால் வைஷ்ணவம்னு தான் பேர். சுத்த வைஷ்ணவ ஆகார் அப்படின்னு தான் சொல்லுவாள். அப்போ வைஷ்ணவர்கள்னு சொன்னால் அதில் பல பிரிவுகள் உண்டு. அதில் வல்லப சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள், ராமானந்தியர்கள், நிம்பார்க்கர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் உண்டு. அத்தனை பேருமே சுதர்சனரை அத்தனை கொண்டாடுகிறார்கள். சாதாரணமாக திருவாழியை கொண்டாடாதவர்களே இல்லை. அதுவும் நிம்பார்க்க சம்பிரதாயத்தில் அந்த மதத்தை தோற்றுவித்தவரான நிம்பார்க்கரை அவர்கள் சுதர்சனாம்சராகவே போற்றுகிறார்கள். அதனால வைணவத்திலே சுதர்சனர்கள் பலர் இருக்கலாம். ஆனால் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே சுதர்சனர் ஒருவரே. அதே போல ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனம்ங்கிற பத்திரிகையும் ஒன்றே. இன்னொருத்தரை ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனர்னு நம்மால காட்ட முடியாது. அதே போல இன்னொரு பத்திரிகையும் ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனத்திற்கு நிகரான பத்திரிகைன்னு நம்மாலே சொல்ல முடியாது. இன்னொன்று, கிருமிகண்டனை அழிப்பதற்காக எம்பெருமானார் ஒரு அர்க்யம் கொடுத்தார்னு ஒரு சரித்திரம் உண்டு. திருவேங்கடமுடையானை உத்தேசித்து ஒரு அர்க்யம் கொடுத்தார். அப்போ திருவேங்கடமுடையான் திருவாழியையே அனுப்பினான். ஸ்ரீனிவாசன் திருவாழியை அனுப்பினான், கிருமிகண்டனை முடித்தான், சம்பிரதாயத்தை ரட்சித்தான். இது 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய செய்தி. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பும் ஒரு ஸ்ரீனிவாசர் நமக்கு சுதர்சனத்தை நல்கினார். புத்தூர் அக்ரஹாரத்தைச் சேர்ந்தவரான ஸ்ரீனிவாசாச்சாரிய சுவாமி. அந்த சுவாமி ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனம்ங்கிற பத்திரிகையையும் கொடுத்தார். ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சன பத்ராதிபராகிற நம்முடைய சுதர்சனர் சுவாமியையும் கொடுத்தார். திருவேங்கடமுடையான் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த சக்கரம், அனுப்பின சக்கரம், அது ஏதோ ஒரு காரியத்தை முடிச்சுட்டு அப்ப இருக்கிறவாளுக்கு நன்மையை செய்துவிட்டு திரும்பி விட்டது. ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனமாகிற பத்திரிகையாகிற சக்கரமும் ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனராகிற புத்தூர் வக்கீல் சுவாமியும் இன்றளவும் நம்மை ரட்சிக்கிற ஆழிகள் ஆவர்கள், இன்றைக்கும் நம்மை ரட்சிக்கிற சுதர்சனர்கள் ஆவர்கள் அப்படிங்கிறதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். இன்னொன்று, சுவாமி சுவாதியிலே அவதரித்தவர். சோதனை வரும்போதெல்லாம் சோதியில் வருமவரான நம் சுவாமி வருவார். சம்பிரதாயத்துக்கு எப்பெல்லாம் சோதனை வருகிறதோ, சோதின்னு சொன்னால் சுவாதி நட்சத்திரம், சுவாதியிலே வருமவரான நம் சுவாமி வருவார். சோதனை விலக்கி சாதனை செய்வார். சோதனைகளை எல்லாம் விலக்கி சாதனை செய்வார். சோதியாத சோதின்னு கொண்டாடத் தகுந்தவர் அவர். சோதித்து அறிய வேண்டாத, சோதித்தறிய ஒண்ணாத சோதி. அதனாலே சோதியாத சோதி என்பதனாலே அவர் சோதியிலே உதித்தார் போலும். அதனால தான் சுவாதியிலே அவதரித்தார் போலும். கார்த்திகையில் சோதி என்னால் ஞானிகளும் ஆதரித்து நிற்பர்கள். இது அவருடைய பெருமை. இப்ப சமுதாய பணி என்று அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா, வைணவர்கள் அடிப்படை கொள்கைகளை ரொம்பவே ஆதரிப்பார்கள். நமக்குன்னு சில நம்ம வரைமுறைகளை எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறோம், சில பல சட்டத்திட்டங்கள் எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறோம். இன்னின்னவற்றை நிச்சயமாக செய்யலாகாது என்று சில குறிக்கோள்களுடன் நாம் வாழ்ந்து வருகிறோம். வடதேசங்கள் எல்லாம் கேட்பா, ஏன் நீங்கள் எல்லாம் மற்ற தெய்வங்களை நாடுவதில்லை அப்படின்னு கேட்பா. நாங்கள் வெய்யறதும் இல்லைன்னு தான் அடியேன் பதில் சொல்றது. ஏன் போறதில்லைன்னு கேள்வி கேட்கப்பட்டால் நாங்கள் வைவதும் இல்லை, அதுவும் ரொம்ப முக்கியம். அடியவங்கெல்லாம் குழந்தையா இருந்துச்சு, எங்கள் அப்பா கதையெல்லாம் சொல்லி கொடுக்குச்சே சொல்லுவார், பாருமா ரொம்ப வெய்யவும் கூடாது, நம்ம தப்பாகவும் பேசக்கூடாது. அதையும் ஒரு வார்த்தை கூடவே சேர்த்து சொல்லுவார். நம்ம எங்கேயும் போகவும் கூடாது, தேவையெல்லாம் தப்பாக பேசவும் கூடாது. அதே வாசல்ல ஏதோ மற்ற தேவதாந்திரங்களுடைய புறப்பாடெல்லாம் நடக்கிறதுனால் வாச விளக்கெல்லாம் போடுறது, நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று ஒரு உபகாரம் ஏதாவது நம்ம கொடுக்கலாம், பணம் காசு ஏதாவது தேவைப்படுறதா கொடுக்கலாம். ஆனால் போய் நின்று நாம் வழிபட வேண்டுமான்னு சொன்னால் அது நமக்கு வழக்கம் அன்று, அது நம் பணி அன்று, அவ்வளவுதான். நிந்திப்பதும் கூடாது, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதனால புத்தூர் சுவாமி அவர் செய்திருக்கிற சமுதாய பணி அப்படின்னு கொண்டால் லௌகிக ரீதியா அவர் பல காரியங்களை செய்திருக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் அவருடைய பங்களிப்பை அவர் திருச்சியிலே செய்திருக்கிறார். கோஆபரேட்டிவ் பேங்கிலே அவர் தம்முடைய பங்களிப்பை சமுதாயத்திற்கு நல்கி இருக்கிறார். பல வீடுகளை திறம்பட அவர் கட்டி இருக்கிறார். இந்த மாதிரி சமுதாயத்திற்கென்று அவர் ஆற்றி இருக்கக்கூடிய பணிகளை நாம் பட்டியலிட முடியும். இந்த குறிப்புகளெல்லாம் தந்து உதவியவர் நம்முடைய ஸ்ரீமதி கிருஷ்ணகிருபா அம்மையார் அவர்கள்தான். ஆனால் இதெல்லாம் சமுதாய பணி தான், யாரும் மறுப்பார் இல்லை. ஆனால் சம்பிரதாயங்கிற சமுதாயம், வைணவ சமுதாயம் இருக்கிறதே, அதற்கு அவர் ஆற்றி இருக்கிற பணி முக்கியமாக சொல்லணும்னா இன்னைக்கு திருமாலிருஞ்சோலை அந்த க்ஷேத்திரத்துக்காக அவர் எத்தனை பாடுபட்டிருப்பார். அந்த க்ஷேத்திரம் கள்ளழகர் பெருமானுடையதுதான் என்பதை கள்ளழகர் பெருமான் கூட போனா போயிட்டு போறதுன்னு விடுற அளவுக்கு வந்துட்டார்னு வச்சுக்கோங்க. அந்த கிருஷ்ணர் விட்டுட்டார், இந்த கிருஷ்ணர் விடாப்பிடியாக பிடித்து அதை பெருமானுக்கே என்று ஆக்கி கொடுத்த பெருந்தன்மை, அந்த பெருந்தகையர் அதுதான் புத்தூர் சுவாமி. இது எத்தனை பெரிய பணி. ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஏதோ ஒரு பத்திரிகை, அதை யாரும் பெருசாக வாசிப்பாளான்னு கூட தெரியாது, அந்த பத்திரிகையில் கொஞ்சம் இழிவாக ஒரு செய்தி வந்து விட்டதுன்னு சொன்னால் ஒரு பொங்கி எழுவர். அந்த பத்திரிகை பெயரை போட்டு இந்த தேதியிலே இந்த மாதிரி ஒரு கட்டுரை வந்திருக்கிறது, இது அடியோடு ஏற்கத்தகாதது, இது சம்பிரதாயத்துக்கும் விரோதமானது, சாஸ்திரங்களுக்கும் விரோதமானது, யாராலும் சங்கராச்சாரியர் உள்பட எந்த ஒரு ஆச்சாரியராலும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு கட்டுக்கதை. அதாவது திரும்ப அவர் எழுதணும்னு பேனாவே பிடிக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பார் இவர். அந்த கதையை எவர் எழுதினாரோ இது போன்ற கதைகளை எழுதுவதற்கு அவர் கூச வேண்டும். அந்த மாதிரி எத்தனை எத்தனை விஷயங்களை அவர் கண்டித்திருக்கிறார். அப்ப வைணவ சமுதாயத்துக்கு பாடுபட்டிருக்கிறார்னு சொன்னால் அது எங்கனம் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்துக்கு பாடுபட்டதாக ஆகும், எங்கனம் ஒட்டுமொத்த மானுட வர்க்கத்திற்கு பாடுபட்டதாக ஆகும் என்றெல்லாம் கேள்விகள் எழக்கூடும். புத்தூர் பாலாஜி சுவாமி அடிக்கடி சொல்லுவார், புத்தூர் வக்கீல் சுவாமி சொல்லுவார், இந்த இந்து மகா சமுத்திரத்தில் எங்கள் சம்பிரதாயம் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயங்கிற பெருங்காயத்தை தயவு பண்ணி போய் கரைக்காதீங்கோன்னு சொல்லுவாராம். இந்து மகா சமுத்திரம்னு அவர் சொன்னது இந்து மதம். இன்னைக்கு பொதுவாக ஒரு கருத்து எல்லா இடத்துலையும் இருக்கு இல்லையா, நாமெல்லாம் இந்துக்கள், உண்மை, மறுப்பார் இல்லை. ஆனால் உட்பிரிவுகளிலே இருக்கக்கூடிய விஷயங்களை ஆதரித்து நின்றால் மட்டும்தான் அந்த இந்து மதம்ங்கிறது, இந்து சமயம்ங்கிறது தழைத்தோங்கி நிற்கும். நீங்க உட்பிரிவுகளை சிதைச்சுட்டா அந்த இந்து மதம்ங்கிறதே அதற்கு மேலே அங்கே இருக்காது. அதுதான் உண்மை. இப்ப நாம் வேண்டுவது என்னன்னா, சைவர்களா இருக்காளா, தீவிர சைவாளா இருக்காளா, சந்தோஷம்தான் படணும். அதில் நாம் எதுவும் வெறுப்படைவதற்கு எதுவுமே கிடையாது. அவர்களுக்கு மேலே ஆன்ம ஞானம் ஏற்பட்டு அதற்கு மேலே அவர்கள் நம்மிடத்தில் வந்து சேருகிறார்கள், எம்பெருமானையே திருமகள் கேள்வனுக்கு ஆகிறார்கள்னு சொன்னால் அது அவர்களுடைய பாக்கியத்தினாலே விளையக்கூடியது. அப்போ ஒரு மதத்தை, ஒரு சமயத்தை, ஒரு உட்பிரிவை சேர்ந்தவர்கள்னு சொன்னால் அந்த கொள்கைகளிலே பிடிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இப்போ இந்து மதம் தான் இந்த கட்டடம்னு வச்சுக்கோங்க. இந்த கட்டடத்தில் இருக்கிற ஓரொரு செங்கல்லும் இந்த கட்டடம் நிலைத்து நிற்பதற்கு நிச்சயமாக உதவி புரிகிறது. அதில் ஒரு செங்கல்லை நாம் உருவிட்டா கூட கட்டடம் இப்படி ஸ்திரமாக நிற்பதுங்கிறது இயலாத காரியம். அப்போ இந்து மதம்ங்கிற அந்த கட்டடத்திலே வைணவங்கிற அந்த செங்கல் இருக்கிறதே, அந்த செங்கல் அது ஸ்திரமாக இருக்க வேண்டும்ங்கிறதுல அவர் முனைப்போட அதை கண்காணித்து வந்தார். இந்த செங்கலை யாரும் உருவிடக்கூடாது, இதை யாரும் உடைச்சிடக்கூடாது, இதுதான் அவருடைய அபிப்பிராயமாக இருந்தது. அதற்காகவே அவர் பாடுபட்டார். அப்ப ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சமுதாயத்திற்காக அவர் பாடுபட்டிருக்கிறார் அப்படின்னால் அது தன்னளவே ஹிந்து மதத்திற்கும் அவர் செய்திருக்கிற பெரிய உபகாரமாக ஆகிறது. அவர் என்னைக்கும் தானா வலிந்து சென்று எந்த ஒரு சம்பிரதாயத்தையும் இழித்து பேசியவர், பழித்து பேசியவர் அல்லர். மற்ற சம்பிரதாயங்கள் இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது, அதெல்லாம் அவர் சொன்னவரே அல்லர். தேவையில்லாமல் நம்மிடத்திலே வந்து சிலர் சில பிரச்சனைகளை செய்கிறார்கள்னு சொன்னால் அதை கண்டு அவர் பொறுக்ககில்லார். அதுதான் அவருடைய ஸ்வபாவம். காஞ்சி பிரதிபாத பயங்கரம் சுவாமி அவர் அந்த மாதிரி தான் நிறைய கண்டிப்பர், நிறைய தவறுகளை எல்லாம் எடுத்து சொல்லுவர். இங்கே இருக்கிற ஸ்ரீமான் ஸ்ரீ உவே வெங்கடகிருஷ்ணன் சுவாமி அடியனை காட்டிலும் காஞ்சி சுவாமியை நன்கு அறிந்தவர். ஸ்ரீமான் ஸ்ரீ உவே கலையிலங்கு மொழியாளர் சுவாமி அவர் எழுந்தருளி இருக்கிறார். அவர் அறிந்தார் போல சுவாமியை இன்னொருத்தர் அறிந்திருப்பார்களான்னு தெரியாது. அந்த மாதிரி பல சுவாமிகள் இங்கேயும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சந்தர்ப்பத்தில் வைணவத்தினுடைய இன்னொரு பிரிவு, அதை சேர்ந்த ஒருவர் பல தவறான கருத்துக்களை எல்லாம் எழுதி கொண்டு வந்தார். வரலாற்றில் பிறந்த வைணவம், அதற்கு மறுப்பு, நிறைய அந்த நாளில் பெரிய பெரிய சண்டையெல்லாம் புத்தூர் சுவாமி எழுத்து மூலமாக தம்முடைய கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்தினார். காஞ்சி சுவாமி எழுதியிருக்கிறார். ஆனால் சுவாமிக்கு ஞாபகம் இருக்கக்கூடும். ஒரு சமயம் காஞ்சிபுரத்தில் காஞ்சி சுவாமி எழுந்தருளி இருக்கிறார் நாலுகால் மண்டபத்திலே, அவரே எழுதியிருக்கிற விஷயம். அப்போ எவர் ஒருத்தர் அந்த முரணான கருத்துக்களெல்லாம் எழுதியிருந்தாரோ அவர் சந்நிதிக்கு வந்திருக்கிறார். சுவாமியை தேடி வந்து அவர் சேவிச்சிருக்கார், தன்னை அறிமுகப்படுத்தின்னு இருக்கார். அத்தனை இனிமையாக பழகியிருக்கார். சுவாமி பார்த்தாராம், இப்படிலாம் எழுதுறார், இத்தனை இனிமையாக பழகிறாரே இவர் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் இப்படிலாம் எழுத வேண்டாம், இந்த மாதிரிலாம் என்னத்துக்குன்னா சுவாமி அதை விட்டுடும் சுவாமி, அது ஏதோ ஆயிரம் அரசியல் காரணங்கள், உங்களை கொண்டு போய் நான் திருமாளிகையில் என் வண்டியிலேயே விடட்டுமா இப்படின்லாம் அவர் கேட்டிருக்கார். அவர் என்ன சொல்றார், இந்த மாதிரிலாம் எழுதியிருக்க வேண்டாம். அவர் இப்போ மனிதர்கள் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் பல வகைப்பட்டவர்களாக இருப்பார்கள். கோபம்ங்கிறது நமக்கு இருக்கும், கருத்துகளில் கோபம் அப்படின்னு சில பேர் இருப்பார். சுவாமி அவரிடத்துல எனக்கு எந்த விரோதமும் கிடையாது சுவாமி, அவர் கருத்துகளில் நான் முரண்படுகிறேன்னு சில பேர் இருப்பார். சில பேருக்கு அந்த எல்லையில் நிற்கவே தெரியாது, அந்த கருத்தை கொண்டவரிடத்திலேயும் பாய்வர்கள், அங்கே வரைக்கும் போயிடும் அந்த கோபம் ஆத்திரம்ங்கிறது அவரளவுக்கும் போயிடும்.
சில பேர் என்ன சொல்வா, நீ என்ன தன்மையாக பேசினாலும் இனிமையாக பேசினாலும் இது வேற, நீ செய்தது தப்பு, அதற்கு நீ மன்னிப்பு கேட்குற வரைக்கும் உன்னை விட மாட்டேன். அதுவும் கருத்தோட தான் மோதுறா, தனிப்பட்ட நபரோட மோதல் கிடையாது. காஞ்சி சுவாமி என்ன சொல்லிட்டார், அவர் அத்தனை தன்மையாக வந்து அத்தனை பணிவோடு இருக்கார், வினயமே வடிவெடுத்தவராக இருக்கார், நல்ல மனுஷராக பழகிறார், எத்தனை அன்பாக பழகினார், வாஞ்சையாக பழகினார். இது அவருடைய இறுதி காலமாக கூட இருக்கலாம், சுவாமியினுடைய இறுதி காலமாக கூட இருக்கலாம். ஆனால் புத்தூர் சுவாமி அந்த கருத்துகளோடு அவர் முரண்படுகிறார், சுவாமியும் முரண்படுகிறார், காஞ்சி சுவாமியும் முரண்படுகிறார். அதை ஆதரித்து விடவில்லை அவர். ஆனால் என்னமோ பிழை அவர் செய்து விட்டார். ஆனால் இவர் செய்திருக்கிற காரியம் என்னன்னால், அந்த பிழை மேலெழாதவாறு மேல மேல திரும்ப திரும்ப தொடர்ந்து வாராத வண்ணம் இருக்க வேண்டுங்கிறதுக்காக முக்கியமான இன்னொரு காரணம், அவர் இள வயதினர். அவரை பார்க்கும்போது இள வயதினர். இப்போ அடியனே அடியன் சொல்கிறேன், இப்போ 42 வயசாச்சு. 30-35 வயசுல இருந்த ஆவேசம் இன்னைக்கு இல்லை. அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. இப்போ இருக்கிறது இன்னும் 50 வயசுக்கு இருக்காது. அதுக்கு மேலே போக போக போச்சுன்னா பக்கத்திலே வந்து வச்சுட்டு போனால் கூட நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, சொரணை இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அப்போ ஒரு பக்குவத்தை நாம் அடைகிறோம். அந்த பக்குவத்தை அடைந்த பின்னரும் கூட சம்பிரதாய கருத்துகளுக்கு அது முரண்னு சொன்னால் அவர் எத்தன்மையராக இருந்தாலும் அதுக்கப்புறம் எத்தனை இனிமையாக கனிவாக பேசினாலும் கூட விடமாட்டேன்னு இருக்கிறவர்கள். இது தவறு, இது பிழை. அதில் ரொம்ப பெரிய விஷயம், புரட்சிகரமான விஷயம், எத்தனை எத்தனை பெரியவர்களை கொண்டு கட்டுரைகளை சமைத்து தர சொல்லி அது அத்தனையும் பிரிண்ட் செய்து எல்லோருக்கும் இலவசமாக அனுப்புகிறேன் என்று சொல்லி எத்தனை பாடுபட்டிருக்கிறார். இது ஆகப்பெரிய சமுதாய பணி, இது பெரிய சேவை. இது இந்த சேவாவிரதி சேவகர்கள், சேவையையே விரதமாக கொண்டிருக்கிற அந்த சேவகர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அப்படித்தான் இயங்குவார்கள். தங்களுடைய நன்மையை ஒருபோதும் அவர்கள் கருத்திலே கொள்ளவே மாட்டார்கள். இதனால யார் யார் நம்ம பகச்சுப்பா, காஞ்சி பிரதிவாத சுவாமி ஒருவர், மற்றொருவர் புத்தூர் சுவாமி. யார் யாரோட இதனால் நமக்கு பகமை ஏற்படும், யார் யாரெல்லாம் இதனால் நம்மை வெறுக்கக்கூடும், அதை பற்றியெல்லாம் அவர்கள் கவலைப்பட்டதே கிடையாது. நெஞ்சிலே பட்டதை மனசிலே பட்டதை அவர்கள் சொல்லிவிடுவார்கள். ஆனால் அது தனிப்பட்ட விரோதமாக அது பரிணமிக்குமானா அது கிடையாது. அந்த மாதிரி அவர்கள் யாரோடும் பழகவும் இல்லை. அந்த அன்பு வேறு, அந்த வாஞ்சை வேறு. அவர்கள் தங்களுடைய கடமையை செவ்வனே செவ்வனே செய்ய வேண்டுங்கிற அந்த ஒரே குறிக்கோளோடு இயங்குகிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் இத்தனை ஸ்திரமாக இத்தனை நல்ல விதமாக இன்றைக்கு இருக்கிறதுன்னு நாம் நினைக்கிறோம் என்னால், அதற்கு வித்திட்டவர்களுக்குள்ளே, அதற்காக பாடுபட்டவர்களுக்குள்ளே இன்றைய தினம் திருநக்ஷத்திர மகோத்சவம் கண்டருளுமவரான சதமானோத்சவம் கண்டருளுமவரான புத்தூர் ஐயங்கார் சுவாமி மிக மிக முக்கியமானவர். அதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது.
எத்தனை எத்தனை நூல்களை நம் பொருட்டு கொடுத்து சங்ககால தமிழர் சமயம் என்ன என்று ஆராய்ந்தது தொடங்கி அது வடமொழி நூல்களாகட்டும் பெரிய பெரிய வித்வான்களை எல்லாம் அதற்கு தமக்கு துணையாக கொண்டு ஸ்ரீமான் சிவுவே மகாவித்வான் வாகமிருதவர்ஷி சுவாமி, ஸ்ரீமான் சிவுவே மகாவித்வான் சதாபிஷேகம் சுவாமி, இப்படி எத்தனை எத்தனை மகனீயர்களை, ஸ்ரீமான் சிவுவே மகாவித்வான் கோழியாளன் சுவாமி, இப்படி பற்பல பெரியவர்களை தம்முடன் கொண்டு அவர்கள் துணை கொண்டு எத்தனை பெரிய பெரிய அரிய பெரிய காரியங்களை எல்லாம் சாதித்திருக்கிறார். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஸ்ரீ பாகவதத்தில் ரந்தி தேவனுடைய சரித்திரம்னு ஒன்று வரும். இந்த ரந்தி தேவன் பகவானிடத்துல பிரார்த்தனை பண்ணுறான். உங்ககிட்ட ஒரே ஒரு பிரார்த்தனைன்னா என்னன்னா, அவன் குந்தி தேவி கேட்ட பிரார்த்தனையை விட பண்ணின பிரார்த்தனையை விட இவன் பண்ணின பிரார்த்தனை இன்னும் ஆச்சரியமானது. குந்தி தேவி என்ன கேட்டா, எனக்கு எப்பவும் துன்பத்தையே கொடுன்னு கேட்டான். ரந்தி தேவன் என்ன தெரியுமா கேட்டான், இங்கே யார் யாரெல்லாம் உலகத்தில் இத்தனை பேர் இவ்வளோ கஷ்டப்படுறாளே அவள் கஷ்டத்தையெல்லாம் என் ஒருத்தனுக்கே கொடுத்துடுன்னு கேட்டான். இவ படுற வேதனையெல்லாம் என்னால் பார்க்க முடியல, மக்கள் எவ்வளோ சிரமப்படுறா, உனக்கு தான் நிறைய சக்தி உண்டே பெருமானே, அந்த சிரமங்கள் அனைத்தையும் நான் ஒருவனே அனுபவிக்கும்படி என்னை செய்வாயாக அப்படின்னு அவன் வேண்டுகிறான். அத்தனை கஷ்டங்களை ஏத்துண்டா ஒரு மனுஷனால் எப்படி இருக்க முடியும்னா, அதையே சுகமென கருதியவர்கள், மற்றவா சௌக்கியமா இருந்தாலே போதும் அப்படிங்கிற அந்த அபிப்பிராயம் இருக்கிறவர்கள். இப்போ புத்தூர் சுவாமி ஆகட்டும் காஞ்சி சுவாமி ஆகட்டும் இத்தனை புத்தகங்களை பதிப்பித்து இந்த உலகிற்கெல்லாம் வழங்கி இருக்கிறார்கள். இத்தனை உதாரத்தன்மையோடு அந்த ஔதாரியத்தை காட்டி இருக்கிறார்கள். அதனாலே அவர்கள் சம்பாதித்தது என்ன அப்படின்னு நாம் யோசித்து பார்த்தோம் என்னால் நிறைய பேருடைய பகமையை சம்பாதித்தார்கள். ஏன்னா யதார்த்தவாதி, பகுஜன விரோதி, பகுஜன துவேஷி. நிறைய உண்மைகளை சொன்ன போனால் என்ன நடக்கும் அப்படின்னால், நீங்கள் உண்மைகளை பேச பேச நீங்கள் பலருக்கும் வேண்டாதவர்களாக ஆகி போவீர்கள். அதுதான் உண்மை. ஆனாலும் உண்மையை பேசுகிறவன் என்றைக்கும் பகவானுக்கு நெருக்கமாக இருப்பான். அவ்வளவுதான் விஷயம். பெருமானுக்கு நெருக்கமானவனாக இருப்பான். இப்படி ஸ்ரீவைஷ்ணவ சமுதாயத்திற்காக அவர் ஆற்றி இருக்கக்கூடிய அரும்பணி, முக்கியமாக புத்தூர் பூர்வசிக பாரதிய பூர்வசிக சபை, அந்த சபையினுடைய அத்தியட்சராக, அந்த சபையை நடத்துமவராக பல ஆண்டுகள் எழுந்தருளி இருந்து கீர்த்திமூர்த்தி மகாவித்வான் வேளுக்குடி பெரியசுவாமி அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக அந்த வாகமிருத வருஷிங்கிற பட்டத்தை எத்தனை ஆச்சரியமான திருநாமம் கொடுத்துருக்கார். அவருடைய அறிமுகத்துக்கு நம்ம வேற எதுவும் சொல்லவே வேண்டியதில்லை. வாகமிருத வருஷி சுவாமி, சாரார்த்த சொல்லழகர், எத்தனை அழகழகான அந்த பட்டங்களை எல்லாம் சதாபிஷேகம் சுவாமி போல்வாருக்கும் அவர்களுக்கெல்லாம் கொடுத்து ரொம்ப ஆச்சரியமாக அவர்களுடைய புகழ் அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் சரி பின்னாளிலும் வானோங்கி வாழும் அளவிற்கு ஒரு ஆச்சரியமான ஒரு திருநாமத்தை, ஒரு பட்டத்தை அவர்களுக்கு சூட்டி மகிழ்ந்திருக்கிறார்னு சொன்னால் அநேகமாக அந்த சாரார்த்த சொல்லழகர் என்கிற திருநாமமும் அவர் கொடுத்ததே என்று அறிகிறேன்.
அப்போ இந்த ரெண்டு பட்டங்களை நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கும். சாரார்த்த சொல்லழகர், வாகமிருத வருஷி, இந்த ரெண்டு பெயர்களை நீங்கள் கேட்டு பாருங்களேன். அப்படியே நம்ம முன்னே அபிஷேகம் சுவாமியும் வேளுக்குடி சுவாமியும் நம்ம கண் முன்னாடி வந்துருவா. அந்த மாதிரி இந்த பட்டங்களை வைத்து பார்க்கும்போதே அவர் எத்தனை ஆழங்காற்பட்டு அவர்களை ஆதரித்திருப்பாருங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இதன் ஆச்சரியமான பட்டங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆதரித்து ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை அவர்கள் துணை கொண்டு பற்பல நூல்களின் மூலமாக ராமலிங்க பிரதிஷ்டை போன்ற நூல்கள் எல்லாம் இன்னொருத்தருடைய சிந்தனைக்கும் எட்டாத நூல்கள். அதனால் சமுதாய பணினா ஸ்ரீமான் ஸ்ரீ மதுசூதனன் சுவாமி அழகாக சொன்னார், சமுதாய பணினா ஏதோ உடலுக்காக செய்வது மட்டுமே அன்று, ஆத்மாக்களுக்காக செய்வது. பக்கத்தில் இருக்கிற இந்த பக்கம் இருக்கிற சுவாமி ஒரு வார்த்தை சொன்னார், அந்த பக்கம் இருக்கிற சுவாமி அவர் ஒரு வார்த்தை, தகப்பனார் ஒரு வார்த்தை ஆற்றுல சொன்னார், குமாரர் இங்கே ஒரு வார்த்தை சொன்னார். அதனால் சமுதாய பணின்னு சொன்னால் ஏதோ நம்ம மக்களுக்காக சோறு இல்லாதவர்களுக்கு சோறு போடுவது, மருத்துவம் பார்க்க வசதி இல்லாதவர்களுக்கு அதை செய்வதுங்கிறது மட்டும் இல்லாமல், ஆனால் இந்த குடும்பம் அதையும் செய்திருக்கிறது. பள்ளிக்கூடம் எல்லாம் அமைத்து ஆதரவற்றவர்களுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு படிப்பதற்கு வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். முக்கியமாக புத்தகங்களை எத்தனை பேருக்கு இலவசமாக அவர் கொடுத்துருப்பார். அதை விட ஒரு பெரிய சமுதாய பணி வேணுமா? புத்தகம் வேணும்னு கேட்டால் அனுப்பிச்சு வச்சிருப்பார் இல்லையோ, அதை விட ஒரு பெரிய சமுதாய பணி உண்டா? அதனால் இன்றைய தினத்திலே இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற தருணத்திலே அவரை நினைப்பதுங்கிறது, அவரை ஸ்லாகிப்பது, கொண்டாடுவதுங்கிறது இது அவசியமாக நாம் செய்ய வேண்டியது. அவர் சம்பிரதாயத்துக்கு புத்துயிர் அளித்தவர்னு சொன்னேன். அவர் பரமபதநாதனிடத்தில் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அங்கிருந்தபடியே இந்த சம்பிரதாயம் மேன்மேலும் தழைத்தோங்குவதற்கு உறுப்பான உண்டான ஆசீர்வாதங்களை அவர் அங்கிருந்தே செய்ய வேண்டியது. சுவாமிகள் போல்வார். அவர்களுடைய வழிகாட்டுதல்களினாலே நாமும் அந்த பெரியவர் காட்டிய வழியிலே வீறு நடைபோட்டு சம்பிரதாயத்தை ரட்சிப்பதற்கு அவர் முயற்சி செய்தார் போலே நாமும் செய்ய வேண்டியது என்று இந்த வார்த்தைகளையே இந்த கோஷ்டியிலே விண்ணப்பித்து கொண்டு, குத்தம் குறைகளை பொறுத்தருள வேணுமாய் கேட்டுக்கொண்டு, இந்த பொன்னான வாய்ப்பை நல்கியமைக்காக அடியனுடைய நன்றி எறிதலையும் பிரணாமங்களையும் சொல்லிக்கொண்டு அமைகிறேன். அடியேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்திர முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீஹி நித்யமங்கலம்.